என் பையனுக்கு பர்த்டேன்னு சொல்லிட்டு ஆர்ஃபனேஜ் போயிட்டு அங்கே சாப்பாடெல்லாம் கொடுத்துட்டு வந்தோம். பணம் கொடுத்து கூட சாப்பாடெல்லாம் போட சொல்லியிருந்துருக்கலாம். இருந்தாலும் என் பையனை அழைச்சிட்டு போய் அவன் கையால் சாப்பாடு போடும்போது தான் பட் ஆதரவற்றவர்கள்லாம் இருக்காங்க, என்ன மாதிரி வயசானவங்க இருக்காங்க, இதெல்லாம் அவனுக்கு தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் கூட்டிகிட்டு போனேன். வருஷத்தில் ஒரு தடவை ஒரு பிறந்த நாள் அந்த மாதிரின்னா அழைச்சிட்டு போயிட்டு அவங்க கையால் ஒரு நல்லது செய்ய வைக்கிறதுல தப்பு கிடையாது. எல்லாரும் அவங்களுக்கும் சாப்பாடு போட்ட மாதிரி ஆச்சு. அதே சமயம் ஈவினிங் பார்த்திங்கன்னா திருப்பியும் என் பையன் வந்து ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து செலிப்ரேஷன் பண்ணான். ஸோ ரெண்டு இதுவுமே நல்லா கம்ப்ளீட் ஆகிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ஒரு நல்ல நாள் இல்லை இயர்லி ஒன்ஸ் அந்த மாதிரி வந்து ஆர்ஃபனேஜ் இல்லை வந்து ஓல்டேஜ் ஹோம் உங்களால் முடிஞ்ச உதவி அவங்க பசங்களை விட்டு செய்ய சொல்லுங்கள். சும்மா பணம் கொடுத்து செய்ய சொல்லாதீங்க. அதோட அர்த்தம் என்ன என்ன ஏதுன்னு சொல்லி கொடுங்க. அப்போ கண்டிப்பாக அவங்க புரிஞ்சுப்பாங்க. எத்தனை பேருக்கு இந்த நல்ல பழக்கம் இருக்குது? எத்தனை பேர் பசங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லுங்கள்.